முடிவிலியின் ரகசியம். ஒரு வகுப்பறையின் கருப்பு பலகையில் பெரிய எழுத்துக்களில் ஒரு கணக்கு இருந்தது. 1 வகுத்தல் 0 சமன் முடிவிலிக்குறி. அதன் அருகே ஒரு பெரிய கேள்விக்குறி வேறு இருந்தது. அறிவழகன் அந்த கணக்கையே வெறித்து பார்த்தான்.
அவன் தனக்குத்தானே முணுமுணுத்தான். ஒன்னை ஒன்னால் வகுத்தா ஒன்னு, ஒன்னை ரெண்டால் வகுத்தா அரை. ஆனா ஒன்னை பூஜ்ஜியத்தால் வகுத்தா முடிவிலி. எப்படி?
அப்போது ஆசிரியர் உள்ளே நுழைந்தார். அறிவழகனின் குழப்பமான முகத்தைக் கண்ட அவர் புன்னகைத்தார். என்ன அறிவழகன், பூஜ்ஜியத்தோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியா? அதுகிட்ட ஜெயிக்கிறது கஷ்டம் என்றார்.
இல்லை சார் என்றான் அறிவழகன். பூஜ்ஜியம்னா ஒன்றுமே இல்லைதானே. அப்போ ஒன்றின் கீழ் பூஜ்ஜியம்க்கு பதில் ஒன்றுமே இல்லைன்னு தானே வரணும்.
ஆசிரியர் சிரித்தபடி ஒரு சாக்லேட்டை எடுத்து நீட்டினார். இந்த ஒரு சாக்லேட்டை உனக்கு கொடுத்தால் 1 வகுத்தல் 1 சமன் 1. உனக்கு முழுசா ஒன்னு கிடைச்சது. இப்போ இதையே தலைகீழா யோசிப்போம் என்ற ஆசிரியர் போர்டை நோக்கி திரும்பினார். அதே ஒரு சாக்லேட். ஆனா நீ அதை ஒரு ஆளின் அரைப்பங்குக்கு 0.5 கொடுக்கிறேன்னு வை. 1 வகுத்தல் 0.5 என்றால் என்ன?
அறிவழகன் யோசித்துவிட்டு 2 என்றான்.
சரியாகச் சொன்னாய். இப்போ அதே ஒரு சாக்லேட்டை கால் 0.25 ஆளுக்கு பிரித்தால் 1 வகுத்தல் 0.25 என்றார் ஆசிரியர்.
4 4 என்று உற்சாகமாக கூவினான் அறிவழகன்.
ஆசிரியர் சிரித்தபடி அடுத்த எண்ணை கேட்டார். 1 வகுத்தல் 0.01 என்றால் என்ன?
அது 100 100 என்றான் அறிவழகன்.
1 வகுத்தல் 0.0001 என்று ஆசிரியர் இன்னும் ஒரு சின்ன எண்ணை கேட்டார்.
10,000. விடை ரொம்ப பெருசா ஆகிட்டே போகுது என்று வியப்புடன் கூறினான்.
சரியாகச் சொன்னாய். நாம பூஜ்ஜியத்தை நெருங்க நெருங்க விடை கட்டுக்கடங்காம நம்ம கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு பெருசா போய்கிட்டே இருக்கு. சரியாக பூஜ்ஜியத்தால் வகுக்கும்போது அந்த எல்லையே இல்லாத பெரிய எண்ணைத்தான் நாம
முடிவிலி infinity முடிவிலிக்குறின்னு சொல்றோம் என்று அறிவழகன் முடித்தான்.
ஆசிரியர் புன்னகையுடன் ரகசியமாகச் சொன்னார். அறிஞர்கள் ஒன்றின் கீழ் பூஜ்ஜியம் முடிவிலி என்பதை விட வரையறுக்கப்படவில்லை, அன்டிஃபைன்டுன்னு சொல்லத்தான் விரும்புவாங்க. அது ஒரு எண் அல்ல, அது ஒரு கருத்து. எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது என்பதன் குறியீடு.